தவெக தலைவர் விஜய் பெரும் அதிர்ச்சியில் இருப்பதா தகவல் வெளியாச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல ஃபேக் பூத் ஏஜென்ட்ஸ் லிஸ்ட கொடுத்து ஏமாத்திருக்காங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல பெரும் கோபத்தில் இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இப்ப வரைக்கும் மறுக்கப்படலை அப்படிங்கும்போது அது உண்மைதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரு மாபெரும் திராவிட கட்சிகளே பூத் ஏஜென்ட் விஷயத்துல பல இடங்கள்ல சறுக்கும் போது தாவேக்காவினருக்கு இது மிக பெரும் ஒரு ரொம்ப ரிஸ்கான விஷயமா இருக்கும் போல இருக்கு.
கிங் பின்னே விஜய் தான். விஜய் வேறு, புஸ்ஸி ஆனந்த் வேற இல்ல.
ம்
என்ன ஃப்ராடு பண்ண முடியுமோ அவ்வளவு ஃப்ராடும் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க ஃப்ராடுத்தனங்களை. அது சினிமாவில இருந்தே அந்த பண்ணக்கூடிய ஃப்ராடுத்தனம்னு சொல்லும் போது புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்வாருன்னு விஜய்க்கு தெரியும்.
ம்
அது எவ்வளவு மேக்கப் செட்டப்புங்கிறது விஜய்க்கு தெரியும். அதனாலதான் திராவிட ஜீவானி ஒரு தம்பி விஜய செட்டப் ஸ்டாருமா.
ம் ஃபேக் பூத் பூத் ஏஜென்ட் வச்சு என்ன சாதிச்சிட முடியும்னு கேக்குறேன்.
எடப்பாடி ஏமாந்து சீட்டு கொடுத்துட மாட்டாராங்கிறதான் அவங்களுக்கு நோக்கம்.
ம்
இவங்களை நம்பி சீமான் வந்துட மாட்டாரான்னு எதிர்பார்த்தாங்க.
தாவேக்காவினருடைய நிலைப்பாடு என்னவாதான் இருக்கு? ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச முதல் மேடையிலேயே அழைப்பு கொடுத்தாரு.
எங்க நான் தெளி தெளிவா சொன்னேன் மேடம், பலம் நிரூபிக்காத உங்க கூட ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன்.
ம் ம்.
இன்னைக்கு வர விஜய் ப்ரோ நான் சொல்றது சரியா தப்பா? நீங்க சல்லித்தனமா ஆளுங்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக பேசுறதுல அர்த்தம் இல்லை. மாநாட்டுல கூட எனக்கு எதிராக மறைமுகமா பேசலாம். ஏன்னா உங்க டெம்பர்மெண்ட் எனக்கு தெரியும், தாங்க மாட்டீங்க. ரெண்டு பணக்கார டைரக்டர்களுக்கு மகனா வளர்ந்த செல்ல புள்ள, உங்களை கை நீட்டி விஜய் ப்ரோ அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தமான்னு பொழப்பு நடத்தினீங்கிற வார்த்தையை வேற எவனும் சொல்லியிருக்க மாட்டான். உண்மையும் நியாயத்தையும் எங்கேயும் எந்த இடத்துலயும் ஒரே மாதிரி பேசக்கூடிய, அதனால நீங்க தாங்க மாட்டீங்க. நாலு ஆஹ் சல்லி பசங்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்க, மாநாட்டிலையும் பேசுவீங்க. ஆனா உண்மையை ஒத்துக்கிடுங்க, ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்க உங்க தலைமையில கூட்டணிக்கு வரல.